நம்மளோட சின்ன பசங்க டி டுவெண்ட்டி சீரீஸை அசால்ட்டா வின் பண்ணிட்டாங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்படி வந்து நம்ம சீனியர் பிளேயர்ஸை பார்த்து கேட்குற மாதிரி தான் India versus England O D I series வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. உண்மையிலே இந்த சீரீஸ்ல நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து தான் சாம்பியன்ஸ் ட்ரோஃபில நம்ம இந்தியா தேறுவாங்களா இல்லையா அப்படின்றத வந்து சொல்ல முடியுங்க. ஏன்னா நம்ம இந்தியாவோட டி டுவெண்ட்டி டீமையும் ஓடிஐ டீமையும் கம்பேரே பண்ண முடியாதுங்க. டி டுவெண்ட்டி டீமு தொடர் வெற்றிகளை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஓடிஐல பலவிதமான சறுக்கல்களை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா இதே ஸ்ரீலங்கா கூட டி டுவெண்ட்டி சீரீஸ்ல நம்ம ஸ்ரீலங்கா ஒயிட் வாஷ் பண்ணி மூணுக்கு ஜீரோ அப்படின்ற அடிப்படையில வந்து வின் பண்ணோம். இதே ஓடிஐ சீரீஸ்ல பல வருஷம் கழிச்சு, கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு ஸ்ரீலங்கா நம்ம இந்தியாவை வந்து வீழ்த்தி நம்ம கட்டி காப்பாத்தி வச்சிருந்த சாதனையை வந்து பொட்டுன்னு உடைச்சிட்டாங்க. இதனால நம்ம இந்தியா ஓடிஐல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்க அப்படின்றதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்வமா வந்திருக்கு. எப்பா பைலேட்ரல் சீரீஸ் தானப்பா, எப்படியோ போயிட்டு போட்டுன்னு சொல்லி நம்ம அசால்ட்டா விட முடியாதுங்க. ஏன்னா இந்த ஓடிஐ சீரீஸ்ல நம்ம நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாதான் சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலையும் நம்ம நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். இதுல கோட்டை விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலயும் கோட்டை விடுற மாதிரி வந்து ஆயிரும். அதனால நம்ம இந்த ஓடிஐ சீரீஸ்ல ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ நம்ம டீமை பில்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இருக்கோங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணும்போது நம்ம இந்த ஓடிஐ சீரீஸ்ல வந்து ஜெய்ஸ்வாலை வந்து களமிறக்கி ட்ரை பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்குவாட்ல சுப்மன் கில்லை தான் வந்து போட்டிருப்போம். சுப்மன் கில் வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அப்பப்போ சொதப்பாருன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த ஓடிஐ சீரீஸ்ல ஓப்பனிங்ல ஜெய்ஸ்வாலை களமிறக்கி ட்ரை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். ஏன்னா ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் எல்லாத்துலயுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. அப்ப சுப்மன் கில் சொதப்புறாரு அப்படின்னா டக்குன்னு வந்து நம்ம ஜெய்ஸ்வாலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்துல அடுத்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபில கே எல் ராகுல், ரிஷப் பண்ட் இவங்க ரெண்டு பேர்ல யார் விளையாட போறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு ஆன்சர் நமக்கு வந்து இந்த ஓடிஐ சீரீஸ்ல தாங்க வந்து கிடைக்க போகுது. ஏன்னா இந்த ரெண்டு பிளேயர்ஸ்ல யார் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களோ அவங்க தான் சாம்பியன்ஸ் ட்ரோஃபில விக்கெட் கீப்பரா வந்து செயல்பட போறாங்க. அதனால இந்த ஓடிஐ சீரீஸ்ல இவங்க ரெண்டு பேரையும் போட்டு ட்ரை பண்ணி யார் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்ப இதையெல்லாம் தாண்டி அடுத்து எல்லாரும் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஓடிஐ சீரீஸ்ல அர்ஷ்தீப் சிங் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாரு அப்படின்னு தாங்க. ஏன்னா டி டுவெண்ட்டில சந்தேகமே இல்லை, அர்ஷ்தீப் சிங் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு. ஆனா இப்ப சாம்பியன்ஸ் ட்ரோஃபில என்ன பண்ணிருக்காங்க, ஆல்ரெடி நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்த சிராஜை வந்து கழட்டி விட்டுட்டு அர்ஷ்தீப் சிங்கை வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இதுக்கு தான் நிறைய ரசிகர்கள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏப்பா அர்ஷ்தீப் சிங் டி டுவெண்ட்டில ஒர்க் அவுட் ஆவாரு, ஓடிஐல ஒர்க் அவுட் ஆவாரா? ஓடிஐ வேர்ல்டு கப்ல சிராஜ் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரேப்பா, அப்படி இருக்கும்போது அவரை ஏன் கழட்டி விட்டீங்க அப்படின்னு பல பேர் வந்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அர்ஷ்தீப் சிங் ஓடிஐ சீரீஸ்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நான் ஓடிஐக்கும் தகுதியானவன் தான் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்றாரா, இல்ல அர்ஷ்தீப் சிங்க்கு மாற்று வீரரா நம்ம கண்டிப்பா யாரையாவது போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ண போறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். ஓவராலா நம்ம இங்கிலாந்து கூட இந்த ஓடிஐ சீரீஸை ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது விஷயம் இல்லைங்க. இந்த ஓடிஐ சீரீஸ்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம இந்தியன் cricket டீம்ல என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து இருக்கோ அதையெல்லாம் சரி பண்ணி நம்ம சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்குள்ள நம்மளோட டீமை கரெக்டாக செட் பண்ணி ஆகணும். அந்த மாதிரி செட் பண்ணாதான் நம்ம சாம்பியன்ஸ் ட்ரோஃபில நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஓடிஐ சீரிஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? டீம்ல இந்த சேஞ்சை கொண்டு வந்தா நல்லா இருக்கும், இவங்கள போட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்தை மறக்காம என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.